இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கோவை மாவட்டம் மலுமிச்சம்பட்டி அருகே அம்பேத்கர் நகரை சேர்ந்தவர் பாலா இசக்கிமுத்து. இவர் கோவை மாநகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் டிரைவராக வேலை செய்து வருகிறார். இவருடைய மனைவி தனலட்சுமி. இந்த பெண்ணுக்கு வயது 37. இவர் பிசியோதெரபிஸ்டாக பணியாற்றி வந்தார். தனலட்சுமி கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி காலையில் பாலா இசக்கிமுத்து வேலைக்கு போன பிறகு வீட்டில் தனியாக இருந்தார். அப்போது அவருடைய வாய் மற்றும் மூக்கில் ரத்தம் வடிந்த நிலைமையில் கொல்லப்பட்ட நிலைமையில் பிணமாக கிடந்தார். அவர் அணிந்திருந்த 8 பவுன் நகை மற்றும் செல்போன் கொள்ளையடிக்கப்பட்டு இருந்தது. இது பற்றி கோவை செட்டிப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். இந்த கொலையில் தொடர்புடையவர்களை பிடிக்க 5 தனிப்படைகளை போலீசார் அமைத்தனர். அவர்கள் கொலை நடந்த வீடு மற்றும் பகுதியில் இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமரா காட்சிகளை தீவிரமாக ஆய்வு செய்தனர். அதில் தனலட்சுமி வீட்டுக்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வந்ததும் அவர்கள் நீண்ட நேரம் அதே பகுதியில் இருந்துவிட்டு சென்றதும் பதிவாகியிருந்தது. தொடர்ந்து போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்திய போதுதான் அவர்கள் வால்பாறை சோலையார் நகரை சேர்ந்த 41 வயதான சந்திரஜோதி, பெரம்பலூர் மாவட்டம் ஆயக்குடியை சேர்ந்த 39 வயதான சுரேஷ் என்பதும் இவர்கள் கள்ள காதலர்கள் என்பதும் தெரிய வந்தது. வால்பாறை சோலையார் நகரை சேர்ந்த சந்திரஜோதி ஏற்கனவே திருமணமானவர். தன்னுடைய கணவர் மற்றும் குழந்தைகளை பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளார். அதேபோல மனைவி மற்றும் குழந்தைகளை பிரிந்த சுரேஷும் தனியாக வாழ்ந்து வந்தார். சந்திரஜோதிக்கும் சுரேஷுக்கும் சிறையில் இருந்த காலகட்டத்தில் பழக்கம் ஏற்பட்டு பின்னர் கள்ளக்காதல் ஏற்பட்டிருக்கிறது. இவர்கள் கோவை மாவட்டம் கோட்டூரில் வாடகைக்கு வீடு எடுத்து கணவன் மனைவி போல வசித்துள்ளார்கள். அவர்கள்தான் பிசியோதெரபிஸ்ட் தனலட்சுமியை கொலை செய்தது தெரிய வந்தது. இது பற்றி சந்திரஜோதி வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அது பற்றி போலீசார் சொன்ன தகவல் என்னவென்றால், சந்திரஜோதி மீதும் சுரேஷ் மீதும் சரவணம்பட்டி போலீசில் கொள்ளை வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இந்த வழக்கில் கடந்த 2022ஆம் ஆண்டு கைதாகி கோவை மத்திய சிறையில் இருந்திருக்கிறார்கள். அப்போதுதான் 2 பேருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. சிறையில் இருந்து வெளியே வந்ததும் சில நாட்கள் தனலட்சுமியினுடைய வீட்டில்தான் வாடகைக்கு சுரேஷ் வசித்து வந்துள்ளார். அப்போது தனலட்சுமி நிறைய நகை அணிந்திருப்பாராம். இதனால் அவரிடம் இருந்த நகை மற்றும் பணத்தை கொள்ளையடிக்க பல நாட்களாக திட்டமிட்டு வந்திருக்கிறார் சுரேஷ். கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி அன்று சுரேஷும் சந்திரஜோதியும் தனலட்சுமி வீட்டுக்கு சென்று சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்போது சந்திரஜோதி தனலட்சுமியிடம் செலவுக்கு பணம் கேட்டுள்ளார். அதற்கு அவர் பணம் இல்லை என்று சொன்னதால் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த சந்திரஜோதியும் சுரேஷும் தனலட்சுமியின் முகத்தில் தலையணையால் அமுக்கி மூச்சு திணறடித்து கொலை செய்திருக்கிறார்கள். பின்னர் பீரோ உட்பட வீடு முழுவதும் தேடியிருக்கிறார்கள். ஆனால் தனலட்சுமி சொன்னது போல வீட்டில் பணம் எதுவும் இல்லை. இதனால் தனலட்சுமி அணிந்திருந்த 8 பவுன் நகை மற்றும் அவருடைய செல்போன் ஆகியவற்றை கொள்ளையடித்துவிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகியுள்ளனர். ஆனால் தனிப்படை போலீசாரின் விசாரணையில் தற்போது சிக்கியுள்ளார்கள். ஆனைமலை பகுதியில் பதுங்கியிருந்த இந்த கள்ளக்காதல் ஜோடியான சந்திரஜோதி, சுரேஷ் ஆகியோரை மடக்கி பிடித்த தனிப்படை போலீசார் அவர்களை கைது செய்து அதன் பிறகு போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள்.
இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.